வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் நான் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பூர்வ பூர்வ புண்ணியக்காரங்கள் அதாவது பாவ புண்ணியங்கள்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் ஒளித்தத்துவ பிரகாரம் கிரகத்தின் ஒளித்தத்துவ பிரகாரம் எப்படி வந்து வாழ்க்கை சம்பவங்கள் வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவடிக்கிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எத்தகைய ஒரு பலாபலன்கள் ஒரு லைஃப் சேஞ்சஸ் இது மாதிரி ஒரு டைரக்ஷனில் போகுது எது மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கு எது மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து மகர ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி எத்தகைய ஒரு மாதமாக இருக்கு போகுதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும் மகர ராசிக்காரருக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்து விட்டதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் மார்ச் இருபத்தொம்பதாம் தேதியோட சனி மீனத்துக்கு போய் ஏழரை நாட்டு சனி முடிந்து விட்டது அது ஒரு நல்ல விஷயம் சேஞ்சஸ்லாம் வாழ்க்கையோட பீரியட் இஸ் ஓவர் உண்மையில வர்றதெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம் அதுக்கப்புறம் குரு எப்படி ஆயிருக்காருன்னா மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மே ஒரு நடுப்பகுதி பகுதியில் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு ஆறாம் இடத்துக்கு மாறுறார் அது சில வாழ்க்கை தாக்கத்தை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம் என்னன்னா ராகுவும் பார்த்திங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி இரண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது ராகுவால் ராகுவை குரு பார்க்கிறார் ஸோ ஒரு மாதிரி கடன் விஷயங்கள் பண விஷயங்கள் அடுத்தவங்க மணி வம்பு வழக்குகள் டிராவலிங் வெளிநாடு வெளிமாநிலம் இது மாதிரி சில சேஞ்சஸை உங்களுக்கு ப்ரொபஷனல் ரீதியாக கொடுக்க போகிறார் தொழில் பண்றவங்க பார்த்தீங்கன்னா அபிவிருத்திக்காக டாப் அப் லோன் போகிறது வெளிநாடு போகிறதுக்காக எஜுகேஷன் லோன் போகிறது ஒரு வீட்டை அபிவிருத்தி பண்றதுக்காக ஒரு லோன் போகிறது சுப விஷயத்துக்காக போகிறது இது மாதிரி சில விஷயங்களுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சில எஃபோர்ட் முயற்சிகள் பண விஷயத்துலையும் இடம் சார்ந்த விஷயத்துலேயும் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குதுங்க இது என்ன காட்டுதுன்னா அடுத்த கட்ட வடி நடவடிக்கை அதாவது வாழ்க்கைய செட்டில் ஆகிட்டோம் அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் குரோத்துக்கு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுவது பார்த்திங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் அப்படி அப்படின்னு வரும் சம்டைம்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் நிறைய பேருக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் பண்ணணும் அது மாதிரி ஆப்ஷன்ல இது மாதிரி அதுலாம் பண்ணணுங்கிற ஆசைகள் வந்து கொஞ்சம் வரும் உங்களுக்கு தசாபுக்திகள் எப்படி இருக்குதுங்கிற தான் அது வந்து சாதகமான ஒரு அமைப்பாக சாதகமற்ற அமைப்பாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஸோ இத்தகைய ஒரு கிரக அமைப்பு வந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில ஏழரை நாள் சனி முடிந்து அடுத்த கட்ட விஷயங்கள் அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போகிறது மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஹையர் ஸ்டடிஸ்க்காக கொஞ்சம் தள்ளி போறது கல்யாணம் பண்ணிட்டு புருஷ வீட்டுக்கு கொஞ்சம் தூரமா போகிறது வேலை தொழில் விஷயத்துக்காக இடம் மாறுறது டிரான்ஸ்பர் ஆகுறது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க டிரான்ஸ்பர் ஆகுறது இது மாதிரி பல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுகள் வர்றது கொஞ்சம் இனாமா அதாவது போர்வ புண்ணிய உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வருவது உயிர் மூலமாக பெனிஃபிட் அடைகிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஒரு ப்ராஃபிட் வந்து அதனால பணத்தை சில பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது விசா கடைசி வெளிநாடு போகிறது வெளிநாட்டில் இருக்கிறவங்களே பிஆர் வாங்குறது சிட்டிசன் ஆகிறது அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு மாத கிரகமாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல நீச்சம் மருந்து ராசியை பார்க்குறார் உறவுகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தில் இருக்கும் போது மனைவியாக இருந்தால் கணவன் கணவனாக இருந்தால் மனைவி இவங்கக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரலாம் பேசுகிறதுலப்போ கேர்ஃபுல்லாக பேசணும் மிஸ்இன்டர்பிரேட் ஆகக்கூடாது டென்ஷன் ஆகக்கூடாது அதே சமயத்தில் பங்குதாரர்கள் உங்கள் நண்பர்கள் அது மாதிரி வட்டத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நாம் ஒன்று சொல்ல அவங்க வேறு மாதிரி புரிஞ்சிக்கூடாது அது மாதிரி அமைப்புகள் இருக்குது சுக்கரனே பார்த்திங்கன்னா ராகுசனியால் பாதிக்கப்பட்டிருக்கறனால சில பெண்கள் விஷயங்கள் கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மீடியா துறையில் இருக்கிறவங்களா ஒன்றுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தொழிலில் திடீர்னு ஒரு சில விஷயங்கள் குழு குடும்ப புத்திரஸ்தானாதிபதியே ராகுசனியோட சம்மந்தப்படுறது குழந்தைகளுக்கு எப்படி இருக்காங்க அவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது திடீர்னு ஏதோ சில பிரச்சனைகள் வரலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அது மாதிரி அமைப்புகளாக இருக்குது காதல் விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும் கம்யூனிகேட் பண்ணுற விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும் அது மாதிரி அமைப்புலாம் கொஞ்சம் இருக்கு பொதுவாக பார்க்கும் பொழுது இதுவரை ஒரு வருடமாக ஒரு மாதிரியாக போய்ட்ட ஒரு அமைப்புகள் அதாவது ஒரு குளிர் காஞ்சு கொண்டிருந்த அமைப்புகள் வந்து அடுத்த விஷயத்துக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஓரியண்டடா ஒரு ஒரு ப்ரொமோஷன் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஓரியன்டா ஒரு சேஞ்சஸ் ஓரியன்டா ஒரு வாழ்க்கையை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக குறிப்பாக மாதத்தின் இரண்டாவது செகண்ட் ஹாஃப் என்று சொல்லப்படுகிறோமா இது வந்து நமக்கு வருதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் ஸோ இப்போ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிந்தாலும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக ஒரு சேஞ்சஸையும் ஒரு முயற்சியும் கொடுத்து அதில் சில கமிட்மெண்ட் சில சேசிங்கு அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ க மாணவர்களே இருக்காங்க பார்த்தீங்கன்னா படிக்கிற விஷயத்துக்காக ஒரு லோன் போடுறது வேலைக்காக போய் ஒரு மெனக்கெடுதல் அப்ளை பண்ணுறது ஒரு எதிர்பார்க்கறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஒரு புதிய முயற்சியில் போய் ஜெயிக்கிறது அது மாதிரி நிறைய ஒரு புதிய உத்வேகமான சில விஷயங்கள் வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய மாதமாக மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக உண்டு இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி கொண்டிருக்கிறது தசநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதன் எப்படி இருக்கிறார் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க அந்த தசநாதனும் தசையும் புக்தியும் உங்கள் லக்னத்துக்கு யோகமாக யோகமாக இருக்கும் பொழுது நான் சொன்ன அந்த கோச்சார அமைப்புகள் ஒன்று கொஞ்சம் சாதகமாகவும் யோகம் கம்மியாக ஓரளவுக்கு சுமாரான தசைகள் போகும்பொழுது அவயோக திசைகள் போகும்பொழுது யோகங்கள் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்க தெரிஞ்சுக்கணும் இது நம்மளுடைய ஜென்ம ஜாதத்தை வச்சு துல்லியமா பார்க்கும் பொழுது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது உங்களை அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது எடுத்த எது மாதிரி டைரக்ஷன்ல உங்க வாழ்க்கையை திரும்ப போகுது எது முடிவுகளை எப்ப எடுக்கிறது நல்லது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கர்மா எப்படி காமிக்குது எது மாதிரி ஒரு டைரக்ஷன்ல போகுதுங்கிறதெல்லாம் நீங்க தெரிந்து அதுக்கு பிரகாரம் நீங்கள் உங்களுடைய லைஃப் டெசிஷன் அலைன் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத எதிர்நீச்சல் பண விரயங்கள் சமய விரயங்கள்லாம் இல்லாமல் தவிர்த்து வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னுக்கு வந்து உங்களுடைய ஃபுல் பொட்டென்ஷியலை ரீச் பண்ண முடியும் இந்த சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் பார்க்க முடியுங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக இது பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ளணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்